வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா. திரு ஸ்ரீ கிருஷ்ணபிரேமி அண்ணா அவர்களின் தெய்வீக குரலில் SKANTHA PURANAM என்ற சொற்பொழிவை உங்களுக்கு அர்ப்பணிப்பதில் பெருமைப்படுகிறேன். வணக்கம். முருகனடியார்கள் சீனிவாசன் விஸ்வநாதன். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வள்ளிமலானுக்கு அரோகரா.
அபகார நிந்தை பட்டு உழலாதே, அறியாத வஞ்சகரை குறியாதே, உபதேச மந்திர பொருளாலேயே உனை நான் இழந்திருட்பெறுவேனோ. இபமாமுகம்தான் கிளையோனே, இவவான் மடந்தையோ தமிபாலா, ஜபமாலை தந்த சத்குருநாதா, திருவாவினன்குடி பெருமாளே. முருகனை குருநாதனாவேதான் பெரும்பாலும் சொல்ற வழக்கம். திருப்புகழ்ல பெரும்பாலும் குருநாதனா தான் சொல்ற வழக்கம். அருணகிரிநாதருக்கு ஜபம் எடுத்து வச்சாரு போல இருக்கு முருகன். ஜபமாலைன்னு சொல்லிவிட்டாரு. ஜபமாலைன்னு என்ன மட்டமா? ஜபமாலையினுடைய பெருமை என்ன தெரியுமா? பிரம்மா கையில ஜபமாலை வச்சிருக்கார். பிரம்மாவை பார்த்தோம்னா கையில புஸ்தகம், கமண்டலு, ஜபமாலை வச்சிருக்கிறார். சரஸ்வதி வீணை புஸ்தகம் ஒரு கையில ஜபமாலை வச்சிருக்கிறார் சரஸ்வதி. பரமேஸ்வரன் தட்சிணாமூர்த்தி ஜபமாலையும் புஸ்தகமா உட்கார்ந்துருக்கிறார். சிவபெருமானும் ஜபமாலை வச்சிருக்கிறார். கன்னியாகுமரியில போய் காத்தியாயனி அம்பாளை பார்த்தா புஸ்தகமும் ஜபமாலையும் வச்சிருக்கிறார். சாரதா தேவியை பார்த்தா வீணையும் ஜபமாலையும் வச்சிருக்கிறார். பிள்ளையார்ல நர்த்தன விநாயகரை பார்த்தா ஒரு கையில கொழகட்டையும் ஒரு கையில ஜபமாலையும் வச்சிருக்கார். பத்ரிகாசிரமத்துல நாராயணனை பார்த்தா ஒரு ஜபம் பண்ணிட்டே உட்கார்ந்துருக்கிறார், ஜபமாலை வச்சிருக்கிறார். அப்புறம் முருகனை பார்த்தா திருச்செந்தூர் முருகனை பார்த்தா கையில ஜபமாலை வச்சிருக்கிறார். அப்ப நீ மட்டும் ஜபமாலை வேண்டாமா உனக்கு? ஒரு ஜபமாலை வாங்கிக்க வேண்டாமா? யாராவது பெரிய வாட்டுக்கு கொடுத்து ஒரு ஜபமாலை வாங்கி ஏதாவது ஜபம் பண்ண. ஜபா சித்திகி ஜபா சித்திகி ஜபா சித்திகி வரானனே என்று பரமேஸ்வரன் பார்வதியை பார்த்து சொல்.
சும்மா மாலை வாங்கிட்டா பிரயோஜனம் இல்லை, ஜபம் பண்ணணும். ஆனாலும் எவ்வளவுக்கு ஜபம் பண்றையோ அவ்வளவுக்கு சித்திங்கிறதுனால மூணு தடவை சொல்றார், ஜபாத்து சித்திகை ஜபாத்து சித்திகை ஜபாத்து சித்திகை வரானனி. பத்து பர்சன்ட் நீ சத்த ஜபம் பண்ணினியானா பத்து பர்சன்ட் உனக்கு மகிமை இருக்கு. ஐம்பது பர்சன்ட் பண்ணினியானா ஐம்பது பர்சன்ட் மகிமை இருக்கு. நூறு பர்சன்ட் பண்ணா நூறு பர்சன்ட் மகிமை இருக்கு. மேலும் குருநாதர் ஏதாவது கொடுத்தா ஆசையா வச்சுக்கணும். அவர் என் குருநாதர் கொடுத்தார், என் குருநாதர் ஸ்கூலுக்கு போற குழந்தைகள் கூட வாத்தியார் ஒரு கேக் கொடுத்தா கொண்டு நம்ம இடத்துல காட்டுறது இல்லையா? எங்க எங்க குருநாதர் கொடுத்தாரு இந்த ஜபமாலை அப்படின்னு ஆசையா வச்சுக்கணும். அது மெனக்கிட்டு சொல்றாரு இந்த திருப்புகழ்ல, ஜபமாலை தந்த சகுருநாதா திருவாவினன்குடி பெருமாளே. முருகன் தனக்கு ஜபமாலை கொடுத்ததாக. பக்தர்கள் புறத்தியாருக்கு அபகாரம் பண்ணக்கூடாது, புறத்தியாரை பத்தி நிந்த பண்ணக்கூடாது. அவ பாட்டு இருந்துட்டு போட்டோம், நமக்கு என்ன, அவளுக்கும் நமக்கும் என்ன. குடிச்சா நீ பழகு, பிடிக்கலைன்னா அவளை பத்தி பேசவே பேசாது. நீ பிறரை நிந்த பண்ணேன்னா அப்புறம் அந்த கெட்ட பழக்கங்கள்லாம் உனக்கு வந்துடும். ஏன் அப்படின்னா தன்முகத்தை தொடச்சு அழகா வச்சுக்கணும். ஆனால் நடு ரோட்ல நின்று போறவா வர்றவா, ஐயா அந்த முகத்தை தொடச்சுக்கலாவா, நெத்திக்கிட்டுக்கல, அவ அழகா இல்ல அப்படின்னு நீ பார்த்துட்டு சித்த நேரம் நில்லு பாப்போம் நடு ரோட்ல. அப்புறம் எல்லா டிராபிக்கினுடைய புழுதியும் உன் மூஞ்சில அடிச்சு, உன் மூஞ்சில வேர்த்து, உன் மூஞ்சியை பார்த்து புறத்தியாருக்கு கேலி பண்றாப்புல ஆயிரும். அதுக்கு நடு ரோட்ல நின்று புறத்தியார் முகத்தை பார்த்தது தானே. அதுபோல அவா இப்படி இவா இப்படின்னு சொல்லிட்டு இருந்தேன்னா நீ எப்படி அப்படிங்கறத இன்னும் நீ கவனிக்கவே நேரம் இல்லையே. ஸ்வகே தோஷே அபிஜ்ஞா பரஜுஷி விமூடகா சகருணா அப்படிங்கிறார் ஸ்ரீதர ஐயாவாள்ங்கிற மகா. முதல்ல தன் தோஷத்தை உணரணும், பிறர் தோஷத்தை பழிக்க கூடாது, பிறருக்கு அபகாரம் பண்ணக்கூடாது. இதெல்லாம் பக்தனுடைய லட்சணங்கிறார் திருப்புகழ்ல. அபசா அபகார நிந்தை பட்டுழலாதே, தற்புகழ்ச்சி கூட பண்ணிக்காதே. புகழ பேசணுமானால் முருகன் புகழையே பேசு, தற்புகழ்ச்சி கூட பண்ணிக்காதே. அறியாத வஞ்சகரை குறியாதேயே. ஏதோ ஒத்தனை ஒத்தனை ஏமாத்துறதே உலகம். இவன் அவனை ஏமாத்துறான், அவனும் சிலையில இவனை ஏமாத்த போறான். ஏமாத்துறவனை பத்தி பேசுறதா உனக்கு வேலையா?
யார் உனக்கு இத்தகைய உன்னை ஹிம்சித்தவனோட காட்டி கொடுக்கலே அப்படிங்கிறது பாகவதம். காலை வெட்டி விட்டான் கலிபுருஷன், தர்ம தேவதையினுடைய காலை வெட்டி விட்டான். யார் காலை வெட்டினான் அப்படின்னு நான் பரீட்சித்து இவன்தான் அப்படின்னு கலிபுருஷனை காட்டி கொடுக்கலையா. உடனே அது சொல்லிட்டு அவரவர்களுடைய கர்மா, அவரவர்களுடைய விதி, அவரவர்களுடைய காலம், கஷ்ட நஷ்டங்கள் அப்படின்னு பதிலி சொல்லித்துனார். பாருங்க, தனக்கு தனக்கு தொந்தரவு பண்ணினவனை கூட பாபின்னு காட்டி கொடுக்காம என் கர்மா நான் அனுபவிச்சேன் அப்படின்னு சொல்றது சாது லட்சணமா. தீர்ப்ப அவர் பார்த்துப்பார். இவன் தவறுதலா அவன் தவறுதலா யார் தப்புங்கிறத தீர்ப்ப அவர் பார்த்துப்பார். நீ போய் அவனா அயோக்கியன்னு சொல்லுவானே, இவனா அயோக்கியன் அவனா அயோக்கியன் அப்படின்னு சொல்லுவானே. எல்லாரும் நல்லவாள், எல்லாரும் நல்லவாள், எல்லாரும் நல்லவாள்னே சொல்லின்றேன், அப்படியே நினைச்சுன்றேன் அப்படிங்கிறார் அருணகிரிநாதர். அறியாத வஞ்சகரை குறியாதேயே. அவளை குறிப்பா பேசாத, இருக்கான் இப்படி இருக்கான்னு குறிப்பா பேசாத. உபதேச மந்திர பொருளாலே சரவண பவா அப்படின்னு உபதேசம் பண்ணா அதுக்கு என்ன பொருள்? யாருக்குமே யாருக்கும் எந்த மந்திரத்தை உபதேசம் பண்ணினாலும் அந்த மந்திரத்தினுடைய உட்பொருள் என்ன, அந்த அனுசந்தானத்தோட ஜபிக்கணும். சாங்கேத்தியம் பாரிகாசியமான விளையாட்டாக ஜபிச்சா கூட சுவாமி நமக்கு அனுகிரகம் பண்றார் அப்படின்னா கூட அதனுடைய தத்துவார்த்த மனசுல வாங்கிண்டு சொல்லணும். தெளிசி ராமசிந்தனத்தோங்கிறார் தியாகராஜ சுவாமி. ராமா ராமான்னு விளையாட்டா சொன்னா கூட, மராமரான்னு சொன்னா கூட அவர் காப்பாத்தி விட்டு போயிடுறார். இருந்தாலும் நீ தெளிசி ராம சிந்தனத்தோ, நீ ராம தத்துவத்தை தெரிஞ்சு தாரக மந்திரத்தை சொல்லு அப்படின்னு சொல்றான் இல்லையா? உபதேச மந்திர பொருளாலே உனை நான் நினைந்து அருட்பெறுவேனோவோ. அப்போ உன்னுடைய பெருமையை தெரிஞ்சு, உன் தத்துவம் தெரிஞ்சு, உன் திருநாமத்தை கீர்த்தனம் பண்ணி உன் அருள் பெறுவேனோ. அப்படி ஒரு ஞானம் எனக்கு உண்டாகுமா? இபமா முகம் தனக்கிளையோனே. இபமா முகன்னா கஜமுகன், கஜமுகனான கணேசருக்கு இளையோனே. இமவான் மடந்தை உத்தமி பாலா.
ஹிமவானா ஹிமாச்சலம், அவனுடைய மடந்தை பெண்ணாகிய உத்தமி ஜெகன்மாதா அம்பாள் அவளுடைய குழந்தை. ஜபமாலை பெருமாளுடைய சுவாமியோடு ஏதாவது ஒரு உறவு, உறவுதான் பக்தி. அனன்ய மமதா விஷ்ணு மமதா பிரீதி சங்கதாங்க. சுவாமி யாரும் நம்ம யாருன்னா அது பக்தி ஆகாது. அப்ப சுவாமியை நம்முடைய குழந்தைன்னு நினைக்கணும், சுவாமியை நம்முடைய நண்பன் என்று நினை, வேலன் என்னுடைய நண்பன் அப்படின்னு நினைக்கணும், முருகன் என்னுடைய குழந்தை அப்படின்னு நினைக்கலாம், கந்தன் என்னுடைய காதலன் என்று வள்ளிய போல நினைக்கலாம். எல்லா உறவை காட்டிலும் இவர் சொல்றார், முருகன் என்னுடைய குருநாதன் அப்படிங்கிற உறவு எல்லா உறவை காட்டிலும் ஒசத்தியான உறவா இருக்கிறதுனால என்னுடைய முருகன் என்னுடைய குருநாதன் அப்படிங்கிற உறவு. ஜபமாலை தந்த சத்குருநாதா திருவாவினன்குடி பெருமாளே. சிவபக்தியோ விஷ்ணு பக்தியோ லட்சணம் சொல்லி, வைஷ்ணவால் எப்படி இருக்கணும், பாசுபதாள் எப்படி இருக்கணும், எந்த எந்த பக்தியா இருந்தாலும் பக்தன் சொல்லிட்டால் அவனுடைய ஆத்ம குணங்கள் இப்படி இருக்கணும். அப்போ அதுக்கு வேண்டிய லட்சணம் எதுவோ அதோட இருக்கணும். அந்த லட்சணத்தோடு சொல்ற பக்தனை பஸ்மோத்தூளன சுத்த பால பலகாக ருத்ராட்சமாலாதராக பாஷ்பஸ்னிக்த விலோச்சனாக சிவசிவேத்யாலாபயுக்தா சதா விஷ்ணுத்வேஷ விஹீன சுத்த ஹிருதயாக சாந்தா மகாந்தோ ஜனாக பிராணேப்யோப்யதிகாஸ்தவ த்ரிநயன சிரேஷ்டா ஸ்வபக்தா சிவா. இவாள் வந்து சிவபக்தாள் அப்படின்னாலே விஷ்ணு பக்தாள் அப்படின்னா திருமண்காப்பிட்டுக்கிறார், துளசி மணி மாலை தாமிர மணி மாலை போட்டுக்கிறார், வைதிகமா அழகா கச்சங்கட்டு என்று வைதிகமா அப்படி வந்து நின்னாலானா ஸ்ரீ வைஷ்ணவாள்னு தெரியறது, பாகவதாள்னு தெரியறது, திருவடியில விழணும் நமக்கு தோன்றது. சிவபக்தாள்னு சொன்னா ருத்ராட்ச மாலாதராக பஸ்மோத்தன் விபூதி இட்டுக்கிறார், ருத்ராட்சம் தரிச்சுக்கிறார், வைதிகமா இருக்கா, வினயத்தோடு இருக்கா, சிஷ்டாளா இருக்கா. அவர்களை பார்த்தா சிவனடியார்.
சிவனடியார்கள்னு தெரியறது. அப்போ இந்த வேஷம் என்னத்துக்குன்னு கேட்கக்கூடாது. எல்லாம் வெளி வேஷம் தானே, நெத்திக்கிட்டுண்டா தானா, இவெல்லாம் ட்ரெஸ் பண்ணிண்டாதானா அப்படின்னு கேட்கக்கூடாது. ஏன்னால் அவளுக்கு வேஷம் இருக்கு. கேட் கீப்பர்னா கூட அவள் பஞ்சகச்சம் கட்டுன்னா யாரோ சாஸ்திரிகள்னு விடுவோம். கேட் கீப்பர்னு தெரியணும் அப்படின்னா அவளுக்கு ஒரு ட்ரெஸ் இருக்கு. அதுபோல வக்கீல்னு சொன்னா அவருக்கு ஒரு ட்ரெஸ் இருக்கு. ஜட்ஜுன்னா அவருக்கு ஒரு ட்ரெஸ் இருக்கு. நான் சாதாரணமா வஸ்திரமே கட்டின்னு வந்து உட்காந்துருக்கேன் அப்படின்னா இவர் லாயர் வக்கீல் நமக்கே புரியாது. அவளுக்கு ஒரு டர்பன் கோட்டு அதெல்லாம் இருக்கு, அதெல்லாம் போட்டுண்டான்னு வரணும். போலீஸ்னாலும் அவளுக்கு வேலையே கிடைக்கலன்னு பார்த்துட்டு கடைசியில போலீஸ் வேலைக்கே வரலாமா அப்படின்ட்டு வருவா. அவளும் அதுக்கு ஃபிட்டான்னு பார்த்துட்டு தான் சேர்த்துப்பா. அங்கேருந்து வந்து அவளுக்குன்னு ஒரு ட்ரெஸ் இருக்கு. அந்த ட்ரெஸ் எல்லாம் தச்சு கொடுத்து இதெல்லாம் போட்டுக்கோன்னு. எனக்கு வெக்கமா இருக்கு, நான் குல்லாலாம் போட்டு இந்த காக்கி ட்ரெஸ் நான் எங்க வீட்டுல வச்சிருக்க ட்ரெஸ்ஸே பன்னெண்டு போடா நீ லாயக்கு இல்ல போ அப்படின்னு விடுவா இல்லையா? அதுபோல கோவில்ல அர்ச்சகாலோ பஜனை பண்ற பாகவதாலோ பெருமாள் இடத்துல உத்தியோகத்துக்கு வரணும்னா லட்சணமா இருக்க வேண்டாம். ஏதோ வெளியில ஆபீஸ் போறவா உலகத்தை அனுசரிச்சு ட்ரெஸ் பண்ணிக்கிறா போட்டோம். சுவாமிகிட்ட வேலை பார்க்கிறவாளாவது லட்சணமா இருக்க வேண்டாமா? யாருக்கு சாதம் போடுறாளோ போடலையோ, இவாளுக்கு சுவாமி தானே சாதம் போடுறார். வேற யார் யாருக்கையோ உழைச்சு விட்டு யாரிடத்துலயோ சம்பளம் வாங்குறா. நீ கோவில்ல தானே சம்பளம் வாங்குற, நீ உபன்யாசம் பண்ணி தானே பொழைக்கிற, நீ பஜனை பண்ணி தானே பொழைக்கிற அப்படின்னு எப்போ உனக்கு தெய்வமே நேரடியாக கவனிக்கிறதோ அப்ப பாகவதனுக்கு உரியதாகிய ஒரு சாஸ்திரிகளுக்கு உரியதாகிய ஒரு அர்ச்சகருக்கு உரியதாகிய வேஷத்தோடு நின்னாதான் ஈஸ்வரனுக்கும் பிரார்க்கிறதுக்கு நன்னா இருக்கும், பக்தாளுக்கும் பெரியவா அப்படின்னு தோணும். இல்லைன்னா உன்னை பார்த்தா பெரியவாளுக்கு தான் கதை சொல்லிவிடலாம், லெக்சர் பண்ணிவிடலாம். லெக்சர் பண்றவாளை பார்த்தா சேவிக்கணும்னு தோணும். கேட்கிறவாளுக்கு கேட்கிறவாளுக்கு சேவிக்கணும்னா அவளிடத்துல அனுஷ்டானம் இருக்கணும், ஞானம் இருக்கணும், தபசு இருக்கணும், பக்தி இருக்கணும், தானே பெரியவாள்னு தோணும். இல்லாத போனா லௌகீகம்னு இருந்துட்டியானா அப்போ உன்னிடத்துல பக்தி வராது. ஹரிரேவ அர்ச்சகர் சாட்சாத், நாராயணனே அர்ச்சகர், சிவபெருமானே அர்ச்சக ரூபேன வரார், அர்ச்சக ரூபேனதான் பேசுறார். திருவிசலூர் ஸ்ரீதர ஐயாவால் ஒரு மகான் இருந்தார், பரமசிவபக்தர். மத்தியார்ஜுன கஷேத்திரத்துல போய் நித்தியப்படி அர்த்த ஜாமத்துல சுவாமி தரிசனம் பண்ணிட்டு வருவார்.
ஒரு நாள் போனார், காவேரியில பெரு வெள்ளம். வெள்ளத்தை தாண்டி எப்படி போகிறதுன்னு இக்கரையில நின்று கொண்டே கோவிலுக்கு போக முடியலையேன்னு அழுதுண்டே இருக்கிறார்.
மீண்டும் அடுத்த தெய்வீக பகுதியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது முருகனடியார்கள் சீனிவாசன் விஸ்வநாதன். வணக்கம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வள்ளிமலானுக்கு அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.